சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அன்பிற்காக ஏங்கி தவிக்கும் உனக்கு ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அன்பு காட்ட ஆள் இல்லாமல் அன்பிற்காக ஏங்கும் நிலை ஒருவருக்கும் வரக்கூடாது என்று உன் மனதில் நினைத்து நீ வேதனைப்படுவது எனக்கு தெரியும். எதற்காக வேண்டுமானாலும் ஏங்கலாம், ஆனால் அங்கு காட்டவோ அன்பு வைக்கவோ ஆள் இல்லாமல் வேதனைப்படுவது மிகப்பெரிய வேதனையாக இருக்கும் என்று நான் அறிவேன் குழந்தையே. ஒரு துளி அன்பிற்காகத்தான் உன் சாயப்பா நானும் ஏங்குவேன். நீ என் மீது வைத்த அன்பிற்காகத்தான் இன்று நான் உனக்கு பணிவிடை செய்து கொண்டு வருகிறேன் என் குழந்தையே. ஏதேனும் ஒரு நேரத்தில் உன் சாயப்பாவின் மீது நீ கோபப்பட்டால் நான் மனமுடைந்து போவேன். நீ அன்பு வைத்திருப்பது எனக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் இந்த அன்பிற்காகத்தான் நானும் ஏங்கிக் கொண்டு இருக்கிறேன். இந்த ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த வேதனையில் இருந்து உன்னை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்டேன். இந்த நேரத்தில் உன் மீது அன்பு வைத்து உனக்கே தெரியாமல் உன்னுடன் வாழ்ந்து வரும் ஒருவரை பற்றித்தான் உன் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கண்முன்னே காட்டப் போகிறேன். அந்த அன்பு உண்மையானது, அது உண்மையான அன்பு என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது உன் சாயப்பா நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். வரும் நபர் உனக்கு மிகவும் தெரிந்த முகமாகத்தான் இருக்கும். ஆனால் உன் மீது இத்தனை அன்பு வைத்திருக்கிறாரா என்று இன்னும் சில மணித்துளிகளில் உனக்கு தெரிய வரும். என்னுடன் இருப்பவர்களும் என்னை சுற்றி இருப்பவர்களும் மிகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கையை கொடுத்தீர்கள் என்று சலித்து கொள்வது போதும். இன்றிலிருந்து இந்த நொடியில் இருந்து உனக்கு மிகவும் பிடித்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். நீ யாருடன் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். நீ உன் கண்முன் காண்பவர் அனைவருமே மனதிற்குள் ஏதோ ஒரு வருத்தத்தை வைத்து கொண்டு தான் இருப்பவர்கள். அவர் அவருக்கு தகுந்த வேதனை இருந்து கொண்டு தான் இருக்கும். இதிலிருந்து ஒரு மாற்றங்கள் வந்து உன் வாழ்வில் நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்கவே நான் காத்திருக்கிறேன். இன்னும் சில மணி துளிகளில் உன் கண்முன் வந்து நிற்கும் நபர் உன் மீது வைத்த அன்பை வெளிக்காட்டப் போகிறார்.
அந்த அதீத அன்பை பார்த்து நீ வாயடைத்து போவாய். அந்த அன்பு உன்னை திக்கு முக்காட வைக்கும். அந்த அன்பு உன்னை கண் கலங்காமல் பார்த்து கொள்ளும். வரும் அன்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட்டு உன் சாயப்பாவிற்கு நீ நன்றி சொல்வாயா குழந்தையே? இன்னும் சில மணி நேரம்தான் இருக்கிறது. நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய் என்பதை நான் மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன். அனைத்தும் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.